அழகே உருவாய் அமைந்தது இந்நாடு, அன்பும் ஆற்றலும் உடையது இந்நாடு, இந்நாட்டுக்கு ஒப்பான நாடு எந்நாடுமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நாடு அயோத்தி மாநகரம். இந்த அயோத்தி மாநகரத்தை ஆண்டவர் அசரத சக்கரவர்த்தி. அந்த அசரத சக்கரவர்த்தி மகன்தான் தசரதன். தசரதனுக்கோ மூன்று மனைவிமார்கள், கௌசல்யாதேவி, கைகாதேவி, மாத்ரா தேவி என்று மூவர்களை திருமணம் செய்து வெகு ஆண்டுகள் ஆகியும் புத்திரன் இல்லை என்ற காரணத்தினால் புத்திர காமேஷ்டியாகம் செய்ய பூதமானது பாயாசம் கொண்டு வர அதை தன் மனைவிமார் மூவருக்கு பகிர்ந்து கொடுத்தார். அப்படி பகிர்ந்து கொடுத்து நாங்கள் 4 பேருக்கு சமமாக நாங்கள் நால்வர்கள் பிறந்தோம். அடியேன் ராமன், தம்பி லக்ஷ்மணன், பரதன், சத்துருக்கே என்று நால்வர்கள் பிறந்து குருகுலம் சென்று நன்கர கல்வி பயின்று நாங்கள் அயோத்தி மாநகரத்திலே குடிகொண்டிருக்கின்றோம். அந்த நேரத்திலே விஸ்வாமித்திர முனிவர் என்ன செய்தார்?
ஒரு யாகம் செய்தார். அந்த யாகத்தை தாடகை என்று சொல்லக்கூடிய அரக்கியானவர்கள் அந்த யாகத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றார். பார்த்தார் விஸ்வாமித்திர முனிவர். நேராக அயோத்தி மாநகர் வந்தார். என் தந்தை தசரரை பார்த்து, தசரதா, உன்னிடத்திலே ஒரு பொருள் பெற்று சென்று வந்திருக்கின்றேன், நான் எது கேட்டாலும் தருவதாக சத்தியம் செய்து கொள்கின்றார். என் தந்தை என்ன செய்தார்? முனிவர் எதை கேட்கப் போகிறார்? யாகத்திற்கு செய்யக்கூடிய ஏதாவது இதுதான் கேட்கப் போகிறார் என்று அவர் நினைத்தார். ஆனால் என் தந்தை என்ன செய்தார்? சத்தியம் செய்தார். விஸ்வாமித்திர முனிவர் பார்த்தார், தசரதா, நான் செய்யக்கூடிய வேள்வியை அரக்கி தாடகை அழித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த தாடகை அழிய வேண்டும், அதற்கு நீதான் வழி செய்ய வேண்டும். யார் தெரியுமா? உன் மகன் இருக்கின்றானே ராமன், அந்த ராமனை என்னோடு அனுப்பு என்று அவர் உரைக்க என் தந்தை பார்த்தார். ஐயா முனிவரே, நான் தவமாய் தவம் கிடந்து பெற்றெடுத்த மகன் என் மகன் ராமன். அந்த ராமனை உன்னோடு அனுப்ப வேண்டுமா? வேண்டாம் ஐயா. நாடு வேண்டுமா? நகரம் வேண்டுமா? இல்லை இந்த மகுடம் வேண்டுமா? கேளுங்கள் தருகிறேன் என்று என் தந்தை உரைத்தார். அப்படி உரைத்து ஆனால் விஸ்வாமித்திர முனிவர் என்ன தெரியுமா? தசரதா, உன் மகன் ராமன் என்று நினைக்காதே. உன் ராமனை போன்று எத்தனை ராமன் வேண்டுமானாலும் என்னால் படைக்க முடியும், படைக்கிறேன் என்று தெரிவித்தார். அப்படி அந்த விஸ்வாமித்திரன் முன்னடக்க, அடியே பின்னடக்க, என்னுடைய என் தம்பி மூவருமாக நாங்கள் கானகம் சென்று கொண்டிருந்தோம். இந்த கிராமத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய என்னுடைய இஷ்ட தெய்வமாகிய ஆஞ்சநேய பெருமான் அவருக்கு அருள் செய்யக்கூடிய என் அருமை தம்பியாகவும் எனக்கு மகனாகவும் வெங்கடேஷ் என்று சொல்லக்கூடிய அருமை தம்பி என்னோடு இருந்து இந்த கும்பாபிஷேகத்தையே நடத்தி கொடுத்தார். அப்படிப்பட்ட அருமை தம்பி எனக்கு மாலை அணிவித்து எனக்கு 100 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அந்த அருமை தம்பியினுடைய குடும்பங்கள் பிரம்மனால் வரையப்பட்ட வயது எத்தனையோ அத்தனை வயது வரையிலே நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று நான் வணங்கும் தெய்வமாகிய ஆஞ்சநேயனை பிரார்த்தனை செய்கிறேன். அது மட்டுமல்ல, என் அருமை மாமா தாமரைக்கண்ணன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், அவர்தான் இந்த கலைக்கு நான் வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் அவர்தான். அவரோடு நான் பயின்று இப்போ இந்த கலையில வந்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட மாமா தாமரைக்கண்ணன் அவர்களுடைய குடும்பமும் அந்த பிரம்மனால் வரையப்பட்ட வயது எத்தனையோ அத்தனை வயது வரையிலே நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று நான் வணங்கு தெய்வமாகிய ஆஞ்சநேயனை பிரார்த்தனை செய்கிறேன்.
அது மட்டுமல்ல, நாடகக்கலை, நாடகம் இருக்கிறதே, தெருக்கூத்து, தெருக்கூத்து உருவான பிறகுதான் இந்த மேடை நாடகம். இந்த மேடை நாடகத்துக்கு முன்பாக தெருக்கூத்திலே நாராயணசாமி பிள்ளை அவர்களோடு நான் சேர்ந்து சில நாடகங்கள் நடத்தியிருக்கின்றோம். அதற்கெல்லாம் அவர் முன்மொழியாக இருந்து அவர் எங்களோடு நடத்தினார். அப்படிப்பட்ட அவரோடு இருந்துதான் இப்போ இந்த மேடைக்கு வந்திருக்கிறார். அதனால் அவருடைய குடும்பமும் பிரம்மனால் வரையப்பட்ட வயது எத்தனையோ அத்தனை வயது வரை நோய் நொடியில் அவர் வாழ வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கிறேன். நான் எனக்கு அருமை பெரிய மருமகன் கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் இப்பொழுது எனக்காக 100 ரூபாய் கண்ணன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய மைத்துனர் எனக்காக 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார். அவருக்கு குடும்பம் பிரம்மனால் வரையப்பட்ட வயது எத்தனையோ அத்தனை வயதிலே நோய் நொடியில் அவர் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஜெய் ஸ்ரீராம். வையம் தகலியாய் போர்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியானடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராய் நீங்குகவே என்று. வெளியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா, நின் கோயிலின் வாசலடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் தவழ்ந்து.
இந்த எழிச்சம் கிராமத்தைச் சேர்ந்த எங்கள் ஐயா மாரிமுத்து ஐயா அவர்கள் ஹார்மோனிய சக்கரவர்த்தி ஐயாவுக்கு இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிப்பார். கைத்தட்டுங்க.
இன்று நடத்தக்கூடிய ஓம் சக்தி நாடகத்தின் சார்பாகவும் எங்கள் ஆஞ்சநேயர் பக்த அனைவருக்கும் சார்பாகவும்
இந்த கம்பெனியின் உரிமையாளராக, அதாவது கொரலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் கொரலூர் கிராமத்தைச் சேர்ந்த கே நடராஜன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், அவர்தான் இந்த கம்பெனிக்கு உரிமையாளர். அவர்தான் நான் இந்த வருடம் நாடகத்துக்கு போக முடியாது, என்னால் முடியாதுன்னு சொன்னேன். ஆனால் அவர் வந்து வீட்டுக்கு வந்து, ஐயா நீங்கள் எங்கள் கம்பெனியிலே நாடகாசிரியர் இருக்கணும் அப்படின்னு என்னை மல்லி பண்ணி அழைத்து வந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட உரிமையாளர் தான் நடராஜன். அவர்களுக்கு அருமை தம்பி மணவாளன் அவர்கள் பொன்னாடை போத்துவார்.
தொட்டனைத்தூர் மணக்கே மாந்தர்க்கு கத்தனை தூரும் அறிவு. எப்படி நாம் ஒரு பூமியை போய் தோண்ட தோண்ட தண்ணீர் சுரக்கின்றதோ அதே போன்று இந்த ஆயர் கலைகள், இந்த கலையானது மீண்டும் மீண்டும் வளர வேண்டும் என்றும் இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.
பொன்னங்குப்பத்தை சேர்ந்த சாரதி என்று சொல்லக்கூடிய மிருதங்க மாஸ்டர், அந்த மிருதங்க தம்பிக்காக
இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கும்.
அதே பொன்னங்குப்பத்தை சேர்ந்த கார்த்திகை என்று சொல்லக்கூடிய அருமை தம்பி எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ராமராம் அப்படிப்பட்ட தாளம் வாசிக்கக்கூடிய ஐயா அவர்களுக்காக இப்பொழுது அதே பொன்னங்குப்பத்தை சேர்ந்த வசந்தி என்ற அருமை தம்பி கம்பெனி ஆசிரியராக அசுரகுல திலகமாக பணியாற்றி வருகிறார். அருமை தம்பி ஏழுமலை என்று சொல்லக்கூடியவர் காரை சேர்ந்தவர். ஆமா வாமா. விழுப்புரத்தை சேர்ந்த மகா என்று சொல்லக்கூடிய
பாவம் சிந்திக்க வேண்டியதா.
தானிமேட்டை சேர்ந்த விஜயகுமார் அரக்கர்குல திலகமாக விளங்கக்கூடியவர். இப்பொழுதுதான் இவரை பற்றி கொஞ்சம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இதுவரைக்கும் இவர் வயது 25 தான். இது வரைக்கும் மேடையில் ஆடுறதே கிடையாது. 3 மேடை தான் ஆடி இருக்கிறார். இது 4வது மேடை தான். அசுரகுலத்தை அரக்கன்னா அரக்கன் தான். அரக்க வந்து அடிக்கிறான் பாரு. அதனால்தான் இந்த ஆவுடையார்பட்டை சேர்ந்த பாஸ்கர் அருமை தம்பிக்காக மரக்காணத்தை சேர்ந்த ராகுல் என்று சொல்லக்கூடிய அருமை பாப்பாவுக்காக அறிவிக்கிறார்.
வேலூரை சேர்ந்த
அவர்களுக்கு கதாநாயகி பாமாலையாக
தென்னாபுரத்தை சேர்ந்த அர்ஜுனன் என்று சொல்லக்கூடிய அருமை தம்பி. அப்புறம் விஸ்வாமித்திரனை அழைக்க அவர் பின்தொடர நான் சென்றிருக்கும் போது ஒரு பேரிரைச்சல் வந்தது. அந்த பேரிரைச்சல் யார் என்றால் தாடகை. அந்த தாடகையை வந்தவுடனே நான் என்ன செய்தேன், நான் பிறவி எடுத்து ஒரு ஆண் பிள்ளையாக பிறந்து முதன் முதலே ஒரு பெண்ணை கொள்வதா என்று நான் என்ன செய்தேன், என் கையில் இருக்கக்கூடிய வில்லும் அம்பும் கீழே போட்டேன். பார்த்தார் விஸ்வாமித்திரர், ராமா, பெண் என்று நினைக்காதே, அவள் அரைக்கி அவளை கொல்லலாம் என்று உரைத்தார். அப்பொழுதுதான் மா அதிபலா என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை எனக்கு போதித்தார். எடுத்தேன் பிள்ளை வளர்த்தேன், அவளை கொன்று குவித்தேன். அப்படி குவித்து நேராக நாங்கள் என்ன செய்கின்றோம், இருக்க சமயத்திலே மிதிலை நகரத்தில் இருந்து ஒரு நிருபமானது வந்தது. அந்த நிருபம் மிதிலை நகரத்திலே மன்னனுக்கு மகளாக சீதா என்ற பெயரோடு அவருக்கு திருமணம் செய்ய அங்கு வில் போட்டு வைத்திருந்தார்கள். அப்படின்னு தெரிந்தவுடனே என்னுடைய ஆசாரா இருக்கக்கூடிய விஸ்வாமித்திர முனிவர் என்னை அழைத்து வந்தார். எப்படி தெரியுமா? பாலராமனாக அழைத்து வந்தோம், இப்போது வீராதி வீரனாக்கி விட்டோம், அவனுக்கு திருமணம் செய்துதான் அழைத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு எங்களை அழைத்துக் கொண்டு வருகிறார். அப்படி நான் வந்து கொண்டிருக்கும் போது என் பாதமானது ஒரு பாறையின் மீது பட்டது. அந்த பாறை என்ன செய்தது? ஒரு பெண்ணாக நின்றார். பார்த்தே, சுவாமி, இந்த பாறையானது ஒரு பெண்ணாக நிற்கின்றாரே, இது யார் என்று நான் விஸ்வாமித்திரரை கேட்க அவர் எழுதினார், இது அகலிகை. அகலிகை கணவனுடைய சாபத்தினால் பெண்ணாகினார், என் பாதம் பட்டது என்று உரைத்தார் என்றார். அப்படி மிதிலமாநகரம் சென்று ஜானகியை திருமணம் செய்து நான் நேராக அயோத்தி மாநகரத்திலே வந்து இப்போது அரசாண்டு கொண்டிருக்கிறேன். இருந்தால் கூட யாரெங்கே வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். அப்பா, இது அயோத்தி மாநகரம்.
ஆமாங்க.
இதிலே நாங்கள் நால்வர் பிறந்து இப்போது இங்கு இருக்கின்றோம்.
ஆமாங்க. ஆமா.
இருந்தால் கூட என் தம்பி இருக்கின்றானே லட்சுமணன், அவனை பார்க்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது.
ஆமா. ஆமா.
சீக்கிரம் அழைத்து
கொண்டு வரேங்க.
நானாகில் தீரு பாதார விந்தன்னை நாராயணன் பாதாரவிந்தமே நாளும் நமக்கு நாதனுமே வரும் நாராயணமே பணியின்றி வேறில்லை, பக்தியை மேலும் உண்டாக்கும். நாராயணமே பணியின்றி வேறில்லை, பக்தியை மேலும் உண்டாக்கும். பாதளம் போல் அந்த தேயம் அருள் பாவத்தினை உன்னை போக்கும். உலக நூல்களில் ஓங்கி நிற்கும் ஒற்றை வரியில் கண்புகழ் பாடும் கருத்தும் கற்பனையும் வானமிஞ்சும் கன்னி தமிழிலே தன்னிலை உணர்த்தும் பண்பையும் பரிவையும் பாடமாய் கூறும் பாவலர் நாவலர் பரிந்துரை பெறும் உலக பொதுமுறையான திருக்குறளை ஓதி உணர்ந்த அறிவிலே சிறந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இதுதான் அயோத்தி என்று சொல்லக்கூடிய பெரிய ஒரு நாடாகப்பட்டது. அந்த நாட்டில் எனது அண்ணன் ராமர், நான் லட்சுமணன், பரதன், சத்துருக்கன் என்று நால்வரும் பிறந்து சீரும் சிறப்போடு தசரதனுக்கு பிள்ளைகளாக சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். இருப்பினும் எனது அண்ணன் அழைத்துக் கொண்டிருக்கின்றான், என்னவென்று பார்த்துவிட்டு வருகின்றேன். அண்ணா, உன் திருப்பாதம் அடிபணிந்தே.
தம்பி,
தங்களது அருமை தம்பி, ஆசை தம்பி லட்சுமணன் என்று சொல்லக்கூடிய
தம்பி, தம்பி உடையார் படை கையார் என்று சொல்லியிருப்பார்கள்.
ஆமா,
அப்படின்னா நீங்கள் மூவரும் எனக்கு தம்பிகளாக பிறந்தது நான் கொடுத்து வைத்த பாக்கியமே பாக்கியம்.
நீங்கள் அண்ணனாக பிறந்தது நான் தான்
கல்லும் காலமும் இல்லை கற்புடைய
கிளாஸ் யாரா?
அண்ணா, கல்லும் களவும் இன்றி கற்புடைய மாந்தர்கள் எல்லாம் கணவனே தெய்வம் என்று துதிக்கின்றார்கள் அண்ணா.
அதில் குறை என்பது உரைத்து பார்த்தால் கூட அப்படியா?
அதிலும் இல்லை, குறையே இல்லை. ஆமா,
குறையில்லை குறை என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அதோ பார், என்னவோ சத்தம் கேட்கிறது. குடிமக்கள் எல்லோரும் குறை சொல்வது புரிகிறதா? அவர்கள் இடக்கூடிய பயிர்கள் எல்லாம் மிருகங்கள் வந்து அழிக்கின்றன. நீங்கள் கானகத்திற்கு வேட்டைக்கு செல்ல வேண்டும் என்று குடிமக்கள் எல்லோருக்கும் குறை இருக்கின்றார்கள்.
அழிக்கின்றது. ஆமா,
நீ உரைப்பது உண்மையா அல்லது அவர்கள் சொல்வதுதான் உண்மையா பொய்யா என்பதை நாம் இப்பொழுது அவர்கள் குறை தீர்க்கும் பொருட்டு புறப்படுவோம், வேட்டையாடுவோம்.
அண்ணா. ஆக
வேட்டையாடுவோம்.
அண்ணா,
வேட்டையாடியதால் எனக்கு கால்கள் சோறுதே, என் கண்கள் இருளுதே.
ஆமா.